வெற்றியான நண்பா, உனக்கு தெரியுமா, கருவேப்பிலை ஓட இளையதனம்னு சொல்றது உங்க ஹேர் growthக்கு வேற லெவல் சீக்ரெட் வெப்பன்டா. இது நம்ம கிச்சன்லயே இருக்கும். ஆனா நம்ம பார்த்தே பார்க்கறது இல்ல. ஒரு தங்க ட்ரெஷர் மாதிரிடா. இதுல இருக்கிற வைட்டமின் பி, சி, இ எல்லாம் ஸ்ட்ரைட்டா முடி ரூட்டுக்கு நியூட்ரியன்ட் சப்ளை கொடுக்கும். இரும்பு, கால்சியம் எல்லாம் ஸ்கால்ப்ல பிளட் சர்க்குலேஷன் ஸ்பீட்டா செய்யும். அப்போதான் முடி ரூட் ஸ்ட்ராங் ஆகும். ஸ்கால்ப் புல்லா கிளீனா இருக்கும். ஹேர் ஃபால் எல்லாம் ஹாஃபுக்கு ரெடியூஸ் ஆகும். ஷைன் மட்டும் டபுள் ஆகும்டா. ரெகுலரா சாப்பிட்டா 2 முதல் 3 மாதம்ல மிர்ரர் பார்த்தா நீயே ஷாக் ஆயிடுவ. இது கெமிக்கல் லோஷன் இல்ல, ஃபுல் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டா. நம்ம பாட்டி காலத்துல முடி ரொம்ப ஹெல்தியா இருந்தது. அதுதான் ரீசன்டா. சாப்பிடும்போது ரசம், சாம்பார், துவையல்ல போட்டா டேஸ்ட் வேற லெவல் மாதிரி இருக்கும். ஸோ முடி வளரணும்னா ஷாம்பு மேல நம்பிக்கை வைக்காத, கருவேப்பிலை இளையதனம் மேல தான் வைக்கணும். டெய்லி லைஃப்ல ஆட் பண்ணுடா. அப்போதான் உங்க ஹேர் ஸ்டோரி சக்சஸ் ஸ்டோரி ஆகும்டா. அப்.